என் கொடி பறக்க வேண்டிய இடத்துல வேற எவன் கொடிடா பறக்கும்?
இதோ வருகிறார், வந்துவிட்டார்.
ஐயோ பார்த்துட்டு பார்த்துட்டு எங்க அண்ணனை பார்த்துட்டு பேசிட்டு தொட்டுட்டு தொட்டுட்டு.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
என்ன கூட்டம், என்ன கூட்டம்டா! ஆந்திராவும் தமிழ்நாடும் சேர்ந்துலடா நிக்குது. உண்மையிலே இந்த மனுஷன் பெரிய ஆளியா.
என்ன பெருந்தன்மை, என்ன எளிமை, உடம்பெல்லாம் புல்லரிச்சிருச்சியா.
முறைதான் ஒரு முறைதான் உன்னை பார்த்தால் அது வரமே நினைத்தால்.
இந்த காலத்துல புதுசா வந்த நடிகர்கள் எல்லாம் என்ன குதி குதிக்கிறாங்க. ஏசி வேனை விட்டு இறங்கி வர மாட்டாங்கறாங்க. ஆனா இவரு வெளியே உட்கார்ந்து சகஜமா எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காருயா.
இந்த அரசியல்லாம் நமக்கு எதுக்குங்க? நாம பாட்டுக்கு நடிச்சோமா நாலு காசு பார்த்தோமான்னு இருக்கலாம் தான் ஆரம்பத்துல நானும் நினைச்சேன். ஆனா நாம மட்டும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது சுயநலம் இல்லையா?
என்ன மனுஷன்யா இல்ல.
நம்மள வாழ வச்ச இந்த மக்களுக்காக நாம் எதுவும் செய்யாம இருக்கிறது நல்ல விசுவாசமா இருக்குமா?
நோட் பண்ணுங்கப்பா, நோட் பண்ணுங்கப்பா, பின்றாம்பா பின்றாம்பா. தம்பி, நீ மெட்ராஸ் வந்தீங்கன்னா உனக்கு பெரிய எதிர்காலம் இருக்கு.
உங்களுக்கு
எனக்கு நீ டவுட் தான்ப்பா, டவுட் தான்.
ஒரு லெவலுக்கு மேல காசு சேர்த்து என்ன செய்ய போறோம்? நமக்கு இந்த வாழ்க்கையை கொடுத்த நம்ம மக்களுக்கு நாம என்னதான் செய்ய போறோம்?
என்ன ஒரு மாதிரியா போயிட்டு இருக்கான்? என்ன ஐடியா வச்சிருக்கான் மனசுல?
விவரம் இல்லாத பையங்க. செல் டாக்ஸி பிடிச்சா அத்தனை சுபிச்சா பத்திரமா பாமரத்தனமான கற்பனை.
இப்படிலாம் ஏகப்பட்ட கேள்விகள் மனசுக்குள்ள வந்துகிட்டே இருந்தது. இப்படி எல்லா கேள்விகளுக்கும் ஒட்டுமொத்தமா ஒரு விடையை கண்டுபிடிக்க யோசிச்சப்பதான் அரசியல் அப்படின்னு ஒரு விடை கிடைச்சு.
உன் கான்பிடன்ட் நினைச்சு எனக்கு ரொம்ப சிரிப்பு தம்பி. நாங்க பெரிய இயக்கம், நீ ஒத்த ஆளு.
ட்ரெயின்ல இருந்து தூக்கி எறிஞ்சப்ப காந்தி கூட ஒத்தாளு தான். ஒத்தாளு கூட்டமா மாறுறதும் கூட்டம் ஒத்தாளா மாறுறதும் இப்பெல்லாம் ஒரே நாள்ல நடக்குது.
பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும்னு திருக்குறளோட உயிர் நாதத்தை நம்மளுடைய அடிப்படை கோட்பாடா கொள்கையை அறிவிச்சப்பவே இங்க கொஞ்சம் கதறல் சத்தம் கேட்க ஆரம்பிச்சது.
எப்படி சார் இவ்வளவு கரெக்டா சொல்றீங்க? எப்படி?
அது பார்த்தாலே தெரியுது சார்.
நமக்கு இன்னொரு கோட்பாடு இருக்கே, ஊழல் மலிந்த அரசியல் கலாச்சாரத்தை எதிர்க்கிறது தானே அது.
இதெல்லாம் பண்ணி என் தலைவனை ஜெயிக்க முடியாது.
எதிர்க்க ஆளே இல்லைங்கிற எண்ணம் தான் ஜனநாயகத்தோட முதல் ஆபத்து.
நம்ம மக்களுக்கு தெளிவா தெரியும் யார் இங்க வரணும், யார் இங்க வரவே கூடாது.
எப்படி நீ திரும்பி வர போறது இல்ல?
ஏன்னா இது மதச்சார்பின்மை பேசுற தமிழ்நாட்டு மண். பெரியார், அண்ணா, பெருந்தலைவர் காமராஜர், வேலு நாச்சியார், அஞ்சலை அம்மா எல்லாம் பிறந்த மண்.
எக்ஸாம் எழுதின உடனே ரிசல்ட் வர்ற மாதிரி நல்ல ரிசல்ட் கொடுக்கிற திட்டங்களை தீட்டணும்.
இது சூப்பர்.
இந்த மீன் பிடிச்சு கொடுக்க கூடாது, அது தப்பு. மீன் பிடிக்க கத்து கொடுக்கணும், அதுதான் சரி அப்படி இப்படின்ட்டு சில பேர் சொல்லிக்கிட்டு சுத்துவாங்க. ஆனா நாங்களாம் அப்படி இல்லைங்க, கான்செப்டே வேற, பக்கா பிராக்டிக்கல். நாங்க முடிஞ்சவங்க மீன் பிடிக்க கத்துக்கிட்டு வாழட்டும், முடியாதவங்களுக்கு நாம மீன் பிடிச்சு கொடுத்தவங்கள வாழ வைப்போம்.
தொடப்ப கட்ட மூத்திரத்தை வாங்கி குடுறா.
ஏன் சார் முதலமைச்சர் ஆசை இல்லையா சார் உங்களுக்கு?
முதலமைச்சர் ஆகணுங்கிறது இல்ல, முதலமைச்சர் ஆகி என்னென்ன செய்யணுங்கிறதா லட்சியம்.
புடிங்கிருப்ப. டே கோதண்டம், உன் வயசுல ராஜீவ் காந்தி இந்தியாவுக்கே பிரைம் மினிஸ்டர் ஆயிட்டாரு. நீ என்னடானா இங்க தட்டின்னு இருக்க. தருதல போ, போய் டீ சொல்லு போ.
பெண்கள் முன்னேற்றம், சமூக சீர்திருத்தம், சமூக நீதி, பகுத்தறிவு சிந்தனை, பெரியார் சொன்னது எல்லாத்தையும் நாம முன்னெடுக்க போறோம்.
பெரியாற்றிருந்து தான் பெண் உரிமை உரிமைங்கிறத நாங்க ஏற்கல.
உன்னை எல்லாம் நான் மனுஷனாவே மதிக்கிறது இல்லடா, மைக்கேல் ரேஞ்சுக்கு தான் மதிக்கிறேன்.
சில விஷயங்கள்ல பின் விளைவுகளை பத்தி யோசிக்காம இறங்கி அடிச்சாதான் நம்மள நம்புறவங்களுக்கு நல்லது செய்ய முடியும்னு இங்க தோணுச்சு. ஒரு முடிவோட தான் வந்திருக்கேன். இனிமே நோ லுக்கிங் பேக்.
என் முன்னாடி எவனும் நிக்க முடியாது.
நான் நிற்பேன்.
எதுக்குறியா?
தடுக்கிறேன்,
தோத்துருவேன்,
ஜெயிப்பேன்.
இந்த முடிவு நான் மட்டும் எடுத்த தனிப்பட்ட முடிவு இல்லைங்க, நாங்க எடுத்த முடிவு. எதுக்கும் தயாராக தைரியமா நம்ம கூட நிக்கிற இந்த மாபெரும் சக்தியோட சேர்ந்து எடுத்த முடிவு.
நீ பேசுறதல்ல இங்க கேட்காது.
ஏன் கேட்காது? கேட்கணும், கேட்டாகணும்.
அதனால இப்பவும் சொல்றோம், இந்த கூட்டம் குடும்பமா சேர்ந்தோ கூட்டணி சேர்ந்தோ ஏதோ ஏமாத்த வந்த கூட்டம்லாம் இல்ல, கொள்ளையடிக்க வந்த கூட்டம்லாம் இல்ல.
நான் சேர்த்த கூட்டம் இல்ல, அன்பாலே தானா சேர்ந்த கூட்டம். எந்த தனி சாம்ராஜ்யம், அன்பு சாம்ராஜ்யம்.
அப்ப கூட உழைப்பு மட்டும்தாங்க என்னோடது. அதன் மூலியமா எனக்கு கிடைச்ச மத்த எல்லாத்துக்கும் காரணம் நான் இல்ல.
உங்ககிட்ட அவ்வளவு பணம் இருக்கா?
இங்க நீங்க பாக்குற இவங்க மட்டும்தான் நம்மளுடைய சொந்த பந்தம்னு நினைச்சிடாதீங்க. இங்க நீங்க பாக்குற இவங்க மட்டும்தான் நம்மளுடைய தோழர்கள் ஒரு முடிவுக்கு வந்துடாதீங்க. நம்மளுடைய சொந்தம், உறவு, நட்பு இன்னும் இருக்காங்க.
என்ன மாமா இது?
என்ன நொன்னா மாமா, பலாப்பழத்துல ஈ முக்கிற மாதிரி முக்கிறாங்க. இப்படி இருந்தா என் பொழப்பு எப்படி விளங்கும்? கடல் கண்ணின்னு ஒரு கடையை போட்டனாலதான்ப்பா எனக்கு கூட்டமே வர மாட்டேங்கிறாங்க.
இவங்க இல்லைன்னா கூட உங்களுக்கு கூட்டம் வராது.
நம்ம நாட்டுக்கு கேடி செய்யற மோடி மஸ்தான் வேலையை செஞ்சாலும் ஒண்ணு நடக்க போறது.
அப்புறம் இங்க சில பேரு, தம்பி உனக்கெல்லாம் என்ன தெரியும், நீ எல்லாம் எப்படி தாக்கு பிடிப்ப, இந்த அரசியல் பெரிய அகழியாச்சு, அதுல தண்ணிக்குள்ள மூழ்கிட்டோம், தலையை தூக்கிக்கிட்டோம், வாயை பொழந்துக்கிட்டோம், இந்த ராட்சச முதலைகள்லாம் ரகம் ரகமா இருக்குமே, இவங்களெல்லாம் தாண்டி நீ எப்படி கோட்டைக்குள்ள போவ, உன்னால முடியுமான்னு கேள்வி மேல கேள்வி. நம்மள சிங்கிள் மெஜாரிட்டியோட ஜெயிக்க வைப்பாங்கன்ற அசைக்க முடியாத நம்பிக்கை, ஆழமான நம்பிக்கை.
என்ன எமோஷன் ரா, என்ன எமோஷன். ஆனா பேபி, இந்த மாதிரி தீவிர ரசிகர்கள் உனக்கு இருக்கிற வரைக்கும் தமிழ்நாட்டுல உன்னை யாரும் அசைச்சிக்க முடியாது, அசைச்சிக்க முடியாது.
இன்னொரு முக்கியமான பாயிண்ட், நம்மள நம்ம செயல்பாட்டை நம்பி நம்மளோட சில பேர் வரலாம் இல்லையா, அதுக்கான அரசியல் சூழல் உருவாகலாம் இல்லையா, அப்படி வர்றவங்களையும் நாம அன்போட அரவணைக்கணும் இல்லையா. நமக்கு எப்பவுமே நம்மள நம்பி வர்றவங்கள அரவணைச்சுத்தானே பழக்கம். அதனால நம்மளை நம்பி நம்மளோட களம் காண வர்றவங்களுக்கும் ஆட்சி அதிகாரத்துல பங்களிப்பு தந்து அதிகார பகிர்வு செய்யப்படும்.
எங்க வந்து என்னல பேசிட்டு இருக்க? காசுக்காக அண்ணன் கூட இருக்க நினைச்ச?
60 லட்சம் ரூபா.
இருங்கண்ணே இருங்கண்ணே, அண்ணன் ஏதோ பேசிக்கிட்டு இருக்காவ.
80 லட்சம் ரூபா.
80 லட்சம் ரூபாயா? நோல.
அப்போ 80 லட்சம் ரூபா லாக் பண்ணிக்கலாமா?
ஓகேண்ணே.
ரைட்லா ரைட்டு. இருந்தா ஊருக்கு, இல்லைன்னா சாமிக்கு.